Astro Prasad viewers அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு மே 1ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 13 மாத காலம் நடக்கும். இந்த பெயர்ச்சி வந்து 13 மாத காலம் செல்லுபடியாகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஜென்ம குரு அப்படின்றது விலகி மேஷ ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருது. மே 1ஆம் தேதியிலேருந்து வருது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல பெயர்ச்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜென்ம குருவை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரன் அந்த 1 இயராக வந்து கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய, அதாவது தம்பதியாக இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்க நிறைய பேர் வீட்டில் வந்து சண்டை சச்சரவாக இருந்து பிரியக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து மோசமான ஒரு குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழல் உருவாகி அது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து சரியாகக்கூடிய ஒரு விஷயம். அதாவது குரு பலன் அப்படின்றது வருது. குரு பலன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்காக மட்டும்தான் பார்க்கணுமா அப்படின்னு வந்து கேட்டால் கிடையாது. இந்த 2ஆம் இடத்துல குரு பகவான் 2, 5, 7, 9 இந்த விஷயத்துலலாம் வந்து குரு பகவான் வரும்போது, அதாவது 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துலலாம் குரு பகவான் வரும்போது உங்களுக்கு குரு பலன் இருக்கிறது தான் வந்து அர்த்தம். அப்படி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகும். அதாவது இப்போ நீங்கள் வந்து பருவ வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு திருமணம் மேஷராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க, படித்து முடிச்சிட்டிங்க, இல்லை வேலை தான் இப்போ முக்கியம் அப்படின்ற ஃபோக்கஸில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு அருமையான வேலை வந்து இந்த மே மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஆன உடனே கிடைக்கும், இல்லை அதுக்கு ஒரு மாதம் முன்னாடியே கூட கிடைக்கும். அதாவது இந்த மாதத்தில் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் மேஷ ராசியாகி இந்த மாதம் வந்து வேலையில் மாற்றம் பண்ணலாமா, இல்லை புது வேலையில் போய் ஜாயின் பண்ணலாமா, ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு ஏற்றுக்கலாமா வேணாமான்னு ஒரு ஐடியா இருக்குது, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்திருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கலாம். அதனால் உங்களுக்கு நன்மை தான் விளையுமே தவிர கெடுதல்கள் விளையாது. அடுத்தபடியாக இந்த குரு பகவான் வந்து உங்கள் 6ஆம் இடம், அதாவது உங்கள் ராசிக்கு மேஷ ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடம் வலுவானால் என்ன நடக்கும்? கடன், நோய், எதிரி, இதில் ஏதாவது ஒன்று வந்து உங்களை வந்து டென்ஷன் பண்ணணும்னு அர்த்தம். அதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா 6ஆம் இடம் வலுத்தாதான் உங்களுக்கு வந்து ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கும். அதாவது ஒருத்தர்கிட்ட ஜாப் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும் அப்படின்னா 6ஆம் இடம் வலுவாக இருக்கணும். ஸோ இந்த குரு பெயர்ச்சினால் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கே போகாத மேஷ ராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரை பண்ணிங்கன்னா டக்குன்னு வேலை கிடச்சிரும், நல்ல சம்பளத்துலேயே வேலை கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலத்தில் போய் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் உங்களுக்கு கொண்டு வரும். வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கும் இது ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டில் ஆல்ரெடி இருக்கிறீங்க, அப்படின்னாலுமே இது ஒரு சூப்பரான காலகட்டம். அதாவது வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, நீங்கள் மேஷ ராசியாக இருக்கிறீங்க, நீங்கள் மேஷத்தில் அஸ்வினியாக இருக்கலாம், பரணியாக இருக்கலாம், கார்த்திகை நட்சத்திரமாக இருக்கலாம், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் வெளிநாட்டில் வேலைக்காக நான் வந்து முயற்சி செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம். நிச்சயமாக வெளிநாட்டில் வந்து வேலை கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து ஆல்ரெடி நீங்கள் வெளிநாட்டில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா பிஆர் அப்ளை பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். க்ரீன் கார்டு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ரொம்ப ஈஸியாகவே நடக்கும். அடுத்தபடியாக வந்து 10ஆம் இடத்துல குரு பார்வை. மேஷராசிக்கு 10ஆம் இடமாகிய மகரத்தில் குருவோட பார்வை விழுறதுனால சொந்த தொழில் செய்கிற மேஷ ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இது ஒரு யோகமான காலகட்டமாக அமையும். அதுலேயும் வந்து ராகு தசை நடக்குது அப்படின்றவங்களுக்கும் இது ஒரு சாதகமான விஷயம் தான். அதாவது நீங்கள் மேஷ ராசியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ராகு தசை நடக்குது அப்படின்னாலும் சரி, குரு தசை நடக்குது அப்படின்னாலும் சரி, மேக்ஸிமம் அதான் நடக்கும். ஓகேங்களா? ஒரு பருவ வயசில் இருக்கிறீங்க, பருவ வயசுக்கு மேலே இருக்கிறீங்க மேஷ ராசிக்காரங்களே அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒன்று உங்களுக்கு ராகு தசை நடக்கும், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா குரு தசை நடக்கும். இந்த ரெண்டு தசை தான் மேக்ஸிமம் நடக்கும். இந்த ரெண்டு தசைக்குமே வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து மிகுந்த சாதகமான பலன்களை தான் கொடுக்க இருக்குது. அதுவும் இல்லாமல் குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 12க்கு அதிபதி. அதாவது 9ஆம் அதிபதி தான் இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகுந்த நன்மை செய்யக்கூடிய ஒரு அதிபதின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மேஷ ராசிக்கு பாக்யாதிபதின்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி வந்து குரு பகவான் அப்படின்னும் போது அவர் தனக்காரகனாகிய, அதாவது தனக்காரகனாகிய குருவும் பாக்யாதிபதியாகிய குருவும் உங்கள் ராசிக்கு தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல போயிட்டு அமர்ந்து இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய யோகம். அதாவது மிகப்பெரிய தன யோகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே வந்து பெரிய இடத்துக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது மேஷ ராசிக்கு இப்போது உண்டு, நிச்சயமாக உண்டு. சும்மா ஒரு ஸ்டெப்பு தான் எடுத்து வைப்பீங்க பிஸ்னஸில், டக்கு டக்கு டக்குன்னு கிளைண்ட்ஸ் வருவாங்க, ப்ராஜெக்ட் டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுப்பீங்க, அவங்களும் வந்து ஃபுல் பேமெண்ட்டை வந்து கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு பேமெண்ட் பிரச்சனைகளும் இருக்காது, ரொம்ப ஈஸியாகவே வந்து ஃபினான்ஷியலாக க்ரோத் இருக்கும். அதேமாதிரி திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கும் இது ஒரு பொன்னான காலகட்டம். அதேமாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் இது ஒரு புது புது நபர்கள் அறிமுகம் ஆவாங்க, அவங்க மூலிமா உங்களுக்கு வந்து வளர்ச்சி இருக்கும். ஸோ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலுமே குறையில்லாத யோகமான காலகட்டம் அப்படின்றதுனால நீங்கள் மேன்மேலும் இந்த குரு பெயர்ச்சியோட நல்ல பலன்களை எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு வளர்ப்பிறை வியாழக்கிழமை திருச்செந்தூர் முருகருக்கு தரிசனம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வளர்ச்சின்றது பன்மடங்கு அதிகரிக்கும். வாழ்த்துக்கள்.